அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஆகஸ்ட் 19ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. ஆகஸ்ட் 19 என்ன அப்படின்னா உலக புகைப்பட நாளாக கொண்டாடப்படுகிறதுங்க. 20ஆம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் பெரிதளவும் பேசப்பட்டனங்க. அதாவது சீனாவினுடைய அந்த இராணுவ படையினுடைய பீரங்கியை தாங்கி நின்ற, எதிர்த்து நின்ற டேங்க்மேன் அவருடைய புகைப்படம், அதே மாதிரி வியட்நாம் போரை நிறுத்துவதற்கு காரணமாக இருந்த சிறுமியினுடைய புகைப்படம், சூடான் நாட்டினுடைய உணவு பஞ்சத்தை விளக்கக்கூடிய அந்த ஒரு குழந்தையினுடைய புகைப்படம் என்று அப்போது இந்த புகைப்படங்கள் எல்லாம் பிரபலமாக இருந்ததுங்க. 19ஆம் நூற்றாண்டின் துவக்கத்தில் தான் 1839ஆம் ஆண்டு லூயிஸ் டாகுவேரா என்பவர் தான் டாகுரே டைப் அப்படிங்கிற அந்த புகைப்பட வடிவமைப்பை கண்டுபிடித்தாருங்க. அதுக்காக அப்போ என்ன பண்ணாங்கன்னா பிரான்ஸ் அகாடமி இதற்கு ஒப்புதல் கொடுத்தது. அதன் பிறகு ஆகஸ்ட் 19ஆம் நாள் 1839ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 19ஆம் நாள் இது ஃப்ரீ டு the world அப்படின்னு சொல்லிட்டு பிரான்ஸ் அரசு அப்போ அறிவித்ததுங்க. அப்போ தான் இவர் லூயிஸ் டாகுவேரா அப்படிங்கிறது தான் 1839ஆம் ஆண்டு அப்போ பிரான்ஸ் நாட்டு அருகில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் இருக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தெருவுடைய புகைப்படத்தை எடுத்தார். ஒரு தனி நபர் எடுத்த முதல் புகைப்படம் லூயிஸ் டாகுவேரா அவர்களுடைய புகைப்படம் தாங்க. இப்படி இவருடைய சிறப்பை எடுத்து கூறும் வகையில் இந்த உலக புகைப்பட நாள் இந்த ஆகஸ்ட் 19ஆம் நாள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறதுங்க. அதன் பிறகு இந்த ஆகஸ்ட் 19 என்ன அப்படின்னா இந்தியாவினுடைய 9வது குடியரசுத் தலைவராக இருந்த shankar dayal sharma அவர்களுடைய பிறந்த தினம் 1918ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 19ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. இந்தியாவினுடைய 8வது துணை குடியரசுத் தலைவராகவும் இந்தியாவினுடைய 9வது குடியரசுத் தலைவராக 1992ஆம் ஆண்டிலிருந்து 1997ஆம் ஆண்டு வரை இவர் பதவி வகித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. shankar dayal sharma அப்படின்னு சொல்லும்போது அவருடைய மிகப்பெரிய ஒரு ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் மஸ்கட் நாட்டுக்கு அப்போ பயணம் செஞ்சாருங்க. இவர் குடியரசுத் தலைவராக இருக்கும்போது அரசு முறை பயணமாக மஸ்கட் நாட்டுக்கு செல்றார். அப்ப ஓமன் அரசர் சையத் அல் சையத் என்ன பண்றார் அப்படின்னா இவரை விமான நிலையத்திற்கு நேரடியாகவே சென்று வரவேற்கிறாருங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டிற்கு ஒரு பிரதமரோ ஒரு தலைவரோ வரும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவருடைய வெளியுறவு அமைச்சர்கள் நேரடியாக சென்று வரவேற்பார்கள். ஆனால் ஒரு நாட்டினுடைய அரசரே shankar dayal sharma அவர்களை வரவேற்பதற்காக நேரடியாக விமான நிலையத்திற்கு சென்றாருங்க. அது மட்டுமல்ல, விமான நிலையத்திற்கு சென்ற பிறகு விமானம் நின்ற பிறகு அந்த படிக்கட்டில் மேலே ஏறி மஸ்கட் மன்னரை வரவேற்றாருங்க. வளைகுடா நாடுகள் எல்லாம் வாயில் விரலை வைத்து என்ன இப்படி பண்றாரு மஸ்கட் மன்னர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியப்பட்டாங்களாங்க. அதன் பிறகு மஸ்கட் மன்னர் shankar dayal sharma அவர்களை நேரடியாக போய் வரவேற்று அதன் பிறகு அவர் கூட்டிட்டு வராருங்க. shankar dayal sharma அவர்களை மஸ்கட் மன்னர் கூட்டிட்டு வந்துட்டு காரில் போய் ஏற்றுறாருங்க. காரில் வந்து ஏறி உட்கார வச்சுட்டு கார் டிரைவரை வெளியே போக சொல்லிட்டு மஸ்கட் மன்னரே காரை ஓட்டுறாருங்க. உலகமே வியந்து பார்த்தது, என்னது ஒரு குடியரசுத் தலைவருக்கு இப்படி ஒரு பாராட்டுவா, இப்படி ஒரு வரவேற்பா அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப வியந்து பார்த்துதாங்க. அப்பதான் மஸ்கட் மன்னர்கிட்ட கேட்டாங்களாம், என்ன திடீர்னு இப்படி ஒரு வரவேற்பை வந்து நீங்கள் இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவருக்கு கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவர் இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் என்பதற்காக நான் வந்து இந்த வரவேற்பை கொடுக்கவில்லை, அவர் நான் டெல்லி பல்கலைக்கழகத்தில் படிக்கும்போது shankar dayal sharma எனக்கு ஆசிரியர் என்று சொன்னார் பாருங்க. ஒரு ஆசிரியருக்கு எந்த அளவுக்கு மரியாதை உண்டு என்பதை நாம் இந்த நிகழ்வின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ளலாங்க. இப்படி புகழ்பெற்ற ஒரு குடியரசுத் தலைவராக விளங்கியவர்தான் shankar dayal sharma அவர்கள். அவருடைய பிறந்த தினம் இந்த ஆகஸ்ட் 19ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.